இந்த Mithuna லக்னத்துக்கு அதிபரான புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனாட்சி அம்மன். மீனாட்சி அம்மன் வழிபாடு, அதாவது மீனாட்சி அம்மன் படத்தை நீங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி காலையில் எழுந்திரிச்சோன்னா முதல் வேலையாக அதை பார்க்குறது. ஐந்தாம் இடத்து அதிபதி அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அதற்குண்டானது என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாதர். ஸோ இந்த ரெண்டு படங்களையும் காலையில் செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை காலையில் எழுந்திரிச்சோம் முதல் வேலையை அதை பார்க்கணும். ஒரு நிமிடம் பார்த்து அன்றைக்குண்டான பிரார்த்தனைகளை அவங்கள்ட்ட தெரிவிச்சிட்டிங்கனாக்கா அன்றைய தினம் சுபமாக இருக்கும். ஸோ இது ஒரு முதல் முறை. ரெண்டாவது முறை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் புதன்கிழமை, அதாவது அந்த கிரகத்துக்கு உண்டான அதிர்வலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தினம் வந்து புதன்கிழமை அதிகமாக இருக்கும். ஸோ புதன்கிழமையில் புதன் ஹோரை, புதன் ஹோரை எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய உதயத்தின் போது 6 to 7 இருக்கும். அது பிறகு பார்த்திங்கன்னா 1 to 2 கோவில் நடை சாத்திடுவாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா 8 to 9 நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால் காலையில் 6 to 7 புதன் ஹோரை, அந்த நேரத்தில் புதன்கிழமை.